அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாதம் முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில கண்ணிராசில அடைஞ்சிருக்கார் செப்டம்பர் துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய சனி பகவான் மாதம் முழுவதும் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசி கதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் மாதம் முற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் மாத பிற்பகுதியில தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் உச்ச பலம் பெற்ற புதனோடு இணைந்து முதாதித்தியோகத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இந்த மாதம் முழுவதுமே உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் வெற்றி கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களால எந்தெந்த விஷயங்களை எடுத்து செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ அந்த முடியாம இருந்த விஷயங்களை எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காந்திங்க உங்க தலைமை பண்பு மேலோங்கும் உங்கள் திறமை வெளி உலகத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆனாலுமே உங்கள் ராசியை சனி பார்க்கும் காரணத்தினால எதிலும் சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது தனஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறது விசேஷம் மாத பிற்பகுதியில் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் தன வருமானம் மிக சிறப்பாக இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக

அந்த பேச்சு வாக்குஸ்தான உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க புத்தி கூர்மையினாலையும் உங்க வாக்கு சாதுரியத்தினாலும் நிறைய அனுகூலங்கள் காண்பீங்கான குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினாலும் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் இந்த மாதத்துல பொருளாதார முன்னேற்றம் நீங்க எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பா இருக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் குடும்பத்தில் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கும் தன்னுடைய அறிவை பேச்சை மூலதனமா கொண்டு வேலை பார்க்கக்கூடிய சிமராசி அன்பர்களுக்கு பேச்சு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் அறிவு புத்தி கூர்மை சம்பந்தமான துறைகளில் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம் வளர்ச்சிங்கிறது இந்த மாதத்துல நிச்சயம் இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத முற்பகுதியில் தனக்கு பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் நீச்சம் அடைஞ்சிருக்கார் அப்போ மாத முற்பகுதியில் எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு ய்வு நிலை தடங்கல்கள் இருந்தாலுமே மாத பிற்பகுதியில் அந்த சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று முயற்சி சஞ்சாரம் செய்யும் மாத பிற்பகுதியில் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சகோதர வகையில் கடந்த காலகட்டங்களில் அனைத்தும் நீங்கி சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் பிரிஞ்சவங்களும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில் தானாதிபதியும் அதே சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தொழில் சார்ந்த வகையில நல்ல அனுகூலங்கள் மேன்மையான சூழல் உண்டாகும் பெரிய முதலீடுகளும் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் மாத பிற்பகுதியில் தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும் அரசு சார்ந்த வகையில அனுகூலங்கள் உண்டாகும் கடந்த காலகட்டங்கள்ல அரசு சார்ந்த துறைகள்ல இருந்த அரசு வகையில இருந்த தடங்கல்கள் அனைத்திலும் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் வெற்றி கிடைக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் உதிரி பாகம் சம்பந்தமான விற்பனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும்

ஏற்றங்களை முன்னேற்றங்கள் காணக்கூடிய தான் இந்த மாதம் உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும் சுகஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினாலும் சஞ்சாரம் செய்யும் தாயோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கி தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமா இருக்கும் விவசாய துறையுள்ள இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் மகசூல் லாபம் அதிகரிக்கும் நீண்ட காலமாக சொந்த வீடு கனவாகவே இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் தொழில் சார்ந்த வகையில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் தூர தேச பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளுக்கு திருப்திகரமா இருக்கும் நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் பிறக்கும் படிப்புல மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் உங்க எண்ணங்கள் இதே ஒரு சிலர் விவசாய இடங்கள் வாங்கி போடுவீங்க ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க ஏன்னா வண்டி வாகன காரகனான சுக்கர பகவான ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் சுகஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகள் நீண்ட காலமா படிச்சுட்டு வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு குழந்தைகளுக்கு அவங்களுக்கு படிப்புக்கு தகுந்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த மாதத்துல கிடைக்கும் இன்னொன்னு வேலை மானமான ஆरामபாวกத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தாலே நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துக்கிட்டிருந்த சிமராசி யந்தர்களுக்கும் நிச்சயமா இந்த மாதத்துல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த சிமராசி யந்தர்களுக்கும் இந்த மாதத்துல முயற்சி செஞ்சா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏன்னா குடும்ப ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தால குடும்பத்தல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். பாராமடத்தை குரு பார்க்கறதுனால நீண்ட காலமா வேலையில இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பணி இருந்த சங்கடமான நிலை மாறும். பணியிட சூழல் திருப்திகரமாக இருக்கும் கலத்திர ஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது ஆனாலுமே சனி வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள இருந்தாலுமே பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது கூட்டு தொழில் சேரவங்களுக்கு கூட்டாளிகள் வகையில இருந்த பிரச்சனைகள் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலக்கட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் குரு பகவானுடைய வீட்டுல ராகு சுபத்துவம் அடைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பெரிய அளவில் ராகுனால உங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் இருக்காது அஷ்டமத்துல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால

மாற்றத்தை உண்டாக்குவார் குரு பகவான் பத்தாம் இடத்துல குரு அமர்ந்து உங்க தொழில் சார்ந்த வகையில சில மாற்றங்களை உண்டாக்குவார் ஆனாலும் இருக்கும் எந்த மாற்றமும் வரும் எந்த மாற்றமும் உங்களுக்கு சாதகமான மாற்றம் தான் மனசுல வச்சுக்கோங்க புத்தி கூர்மையை வச்சு அறிவு வச்சு சட்டம் நீதித்துறை போதனை இது மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய செவ்வாய் காரகத்துவம் வரக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய ராணுவம் தீயணைப்புத்துறை டாக்டர் இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலய வழிபாடு செய்யறதும் வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்